சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 9வது வசனம். தீமைக்கு தீமையையும் உதாசனத்துக்கு உதாசனத்தையும் சரிக்கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். ஆமேன். பாருங்களேன், நம்ம யாரு அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தை சொல்லுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிறதற்கு அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கிறோம். யாரால் அழைக்கப்பட்டிருக்கிறோம்? தேவனால் அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கிறோம். ஆமேன். அப்படி அழைக்கப்பட்ட நமக்கு தீமை செய்வாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீமை செய்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஏன்னா அப்படிப்பட்ட உலகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட மனுஷர்கள் நடுவில் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அப்போ நம்ம அழைக்கப்பட்டிருந்தாலும், கர்த்தரால் அழைக்கப்பட்டிருந்தாலும், நமக்கு தீமை செய்கிற ஒரு கூட்டம் நம்மை சுற்றி என்ன செய்கிறது? இருக்கத்தான் செய்கிறது. அப்போ அப்படிப்பட்டவர்கள் நமக்கு தீமை செய்யும்போது நம்மிடத்துல ஆண்டவர் எதை நினைவு கூற சொல்கிறாரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நாம் அழைக்கப்பட்டவர்கள் என்பதை மறந்துடவே கூடாது அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். நாம் கர்த்தரால் அழைக்கப்பட்டவர்கள் என்பதை அறிந்து, அதுவும் நம்ம கர்த்தரால் நித்திய ஜீவனை சுதந்திரிக்க கொள்ள போகிறோம், அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம அறிந்து நம்ம என்ன செய்ய வேண்டுமாம்? தீமைக்கு தீமையை சரி கட்டிடக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். அப்போ பாருங்களேன், ஒருத்தவங்க உங்களுக்கு தீமை செஞ்சாங்கன்னா அந்த தீமைக்கு தீமையை சரி கட்டுறது ரொம்ப ஈஸி. ஒருத்தவங்களை உதாசனப்படுத்துகிறாங்க, உங்களை அலட்சியப்படுத்துகிறாங்க, அசட்டை பண்ணுறாங்கன்னா மறுபடியும் நம்ம அதை அவங்களுக்கு திருப்பி செய்கிறது ரொம்ப ஈஸி. அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறாரு, அந்த காரியத்தை என்ன செஞ்சிடக்கூடாது, நம்ம செஞ்சிடக்கூடாது. அதுவும் யார்? தேவனால் அழைக்கப்பட்ட நம்ம தீமைக்கு தீமையை ஒரு நாள் என்ன செஞ்சிடக்கூடாது, சரி கட்டி விடவே கூடாது. உதாசனத்துக்கு உதாசனத்தை என்ன செஞ்சிடக்கூடாது, சரி கட்டி விடவே கூடாது. அதற்கு பதிலாக எதை நம்ம நினைவில் வைக்கணும் தெரியுமா? நமக்கு ஒரு தீமை இழைக்கப்படும் போது நாம் எதை நினச்சிக்கிறணும்னா, நான் ஆண்டவரால் அழைக்கப்பட்டிருக்கிறேன், அவரால் நான் நித்திய ஜீவனை சுதந்திரிக்க போகிறேன், நான் அதுக்கு தான் அழைக்கப்பட்டிருக்கிறேன். அந்த நித்தியத்தை மனதில் வைத்து, அந்த நித்திய ஜீவனை மனதில் வைத்து நாம் என்ன செய்ய வேண்டும்? எனக்குன்னு ஒரு பெரிய அழைப்பு இருக்குது, எனக்குன்னு சில பொறுப்புகள் இருக்குது, தேவன் செய்து முடிக்க வேண்டிய பொறுப்புகளை கொடுத்துருக்கிறார். அதனால் இந்த தீமைக்கு நான் தீமையை சரி கட்ட மாட்டேன், இந்த உதாசனத்துக்கு நான் உதாசனத்தை சரி கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யணுமா, அவங்கள ஆசீர்வதித்து ஜெபித்து விட வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படிப்பட்டவங்க நம்ம என்ன செஞ்சிடணும்? ஆண்டவரே எனக்கு தீமை செய்கிறாங்க, இவர்களை நீங்கள் பார்த்து கொள்ளுங்க, நீங்கள் ஆசீர்வதிங்கன்னு சொல்லி அவர்கள் செய்த தீமையை நீங்கள் ஆண்டவர் கரத்தில் ஒப்பு கொடுத்துருங்க. உங்களுக்கு மனசு கஷ்டமாக இருந்தது அப்படின்னா, இப்படியெல்லாம் செய்கிறது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கு ஆண்டவரே, நான் அவர்கிட்ட போய் ஷேர் பண்ணிவிட்டு அவர்கிட்ட போய் அந்த காரியத்தை ஒப்பு கொடுத்துட்டு, ஆனால் அந்த தீமைக்கு பதிலாக நாம் தீமை செய்து விடாதபடிக்கு நம்மை நாம் காத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாம் அழைக்கப்பட்டவர்கள். ஆமேன். கர்த்தர் மீதியானதை கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். ஆமேன். அவங்கள ஆசீர்வதிங்கப்பான்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு நம்ம கடந்து வந்து கொண்டே இருக்க வேண்டும். அதை மனதில் போட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது? தியானித்து கொண்டே இருப்பதை தேவன் விரும்பவில்லை. ஆமேன். ஏனென்றால் நாம் யாரு? கர்த்தரால் அழைக்கப்பட்டவர்கள். ரொம்ப மிகப்பெரிய ஆசீர்வாதத்திற்கென்று நாம் அழைக்கப்பட்டவர்கள். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு நன்றி அப்பா. இந்த வார்த்தையை ஆண்டவரே இசப்பா, இந்த நாளை நீங்கள் எங்களுக்கு தந்திருக்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ஒரு நாளும் தகப்பனே எங்களுக்கு இழைக்கப்படுகிற தீமைகளுக்கு பதிலாக நாங்கள் தீமை செய்யாதபடிக்கு தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே நாங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை அறிந்து நாங்கள் அவர்களை ஆசீர்வதிக்கவும், தீமைக்கு தீமை செய்யாதபடிக்கு நாங்கள் எங்களை காத்து கொள்ளவும் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் உதவி செய்வீராக, கிருபை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.